அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது இருக்கு. நீண்ட காலமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்து தேமுதிக தொண்டர்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப சமீபத்தில் நடந்த தேமுதிக அந்த பொதுக்குழுவுல கூட அவர் உட்கார்ந்த அந்த நிலையை பார்த்து கதறி அழுத ரசிகர்கள் ஏராளமானோர் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மறைவு, இவருடைய அந்த அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு அடிப்படை ஆதாரம், ஒரு பின்புலம் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே இல்லை. மக்கள் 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 பலம், இதை நோக்கிதான் வந்து அவருடைய பயணமே இருந்திருக்கு. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
இப்போ நீங்க vijayakanth அவர்களை இதுக்கு முன்னாடி வந்த நடிகர், அதாவது எம்ஜிஆர் அவர்களோட கம்பேர் பண்ணோம்னா, எம்ஜிஆர் நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு பதினெட்டு வருஷமா வந்து டிஎம்கே, அதாவது அது திராவிட இயக்கத்தோட மூவ்மெண்டோட பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்கு. அப்போ ஒரு பெரிய மூவ்மெண்டோட கனெக்ட் இருக்கு. பெரியார் மாதிரி ஒரு திங்கர்ஸ், அதுக்கப்புறம் அண்ணாதுரை மாதிரி ஒரு கரிஸ்மாட்டிக் பர்சன்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய பெரிய கனெக்ட்ல இருந்து எம்ஜிஆர் வர்றாரு. ஒரு பெரிய மூவ்மெண்ட்ல இருந்து வளர்ந்து வர்றாரு. அதுக்கு அப்படி இல்லாம இவர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல்ங்கிறதப்போ அவரோட நட்பு வட்டம், அதுக்கப்புறம் அவருக்கு நடிகரானது, அதுக்கப்புறம் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு சிஸ்டம் மாதிரி அந்த அந்த அமைப்பை உருவாக்கி அது மூலமா நலத்திட்ட உதவி பண்றப்போ இயல்பாகவே அவர் மக்களோட கனெக்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த அவர் வந்து ஒரு ஒரு மாஸ் லீடராகவே ப்ரொஜெக்ட் பண்ணி வந்து பின்னால வந்து ரசிகர் மன்றத்தை வந்து நீங்க நீங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒரு ஒரு ஓட் பேங்க் இருந்துகிட்டே இருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஒன்ல வந்து இந்திரா காந்தி அவர்கள் பண்ண தப்புனால தான் டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு தேசிய கட்சி ஒரு திராவிட கட்சிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அந்த திராவிட கட்சிகளுக்கான ஓட் பேங்க் வந்து எயிட்டி நைன்ல வந்து இருபது சதவீதம் வந்துச்சு. அதாவது ஜி கே இருபத்தி ஆறு சதவீதமா இருந்துச்சு. ஜி கே மூப்பனார் அவர்கள் வந்து அப்போது ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு இருபத்தி ஆறு சீட்டு, ஜெயலலிதாவும் இருபத்தாறு சீட்டு, இவரும் இருபத்தாறு சீட்டு. அந்த ஓட் பேங்க் வந்து எப்படின்னா டூ தௌசண்ட் அண்ட் ஒன்னுல வந்து அவர் மறைஞ்சிடறார். மூப்பனார் அவர்கள் மறைவுக்கு அப்புறம் அப்போ அந்த ஸ்பேஸ் வந்து வேக்கண்ட் ஆகுது. தொண்ணூத்தாறுல அவர் ஒரு பெரிய ஃபோர்ஸா இருந்தாரு, இருபது சதவீதம் ஓட்டு வாங்கினாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து ஒரு டிக்ளைனிங்கா அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த டிஎம்கே ஏடிஎம்கேக்கான ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு வந்து வேக்கண்ட் ஆகுது. அந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத ஓட்டு வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு. அப்போ அந்த ஓட்டை டார்கெட் பண்ணி தான் vijayakanth அவர்கள் வர்றார். அப்போ வந்து ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் பேக்கப் கிடையாது, பெரிய லீகசி கிடையாது, எந்த பின்புலமும் கிடையாது. இப்போ கலைஞர் அவர்கள்னா அவருக்கான பேக்கப்லாம் பெரிய பெரிய பேக்கப், அண்ணாதுரை அவர்கள் பெரிய பெரிய கட்சியில இருந்து அவங்க கட்சியிலே இருந்து வளர்ந்து வராங்க. அப்ப எந்த பேக்கப் அவர்களுமே இல் எந்த பேக்கப்புமே இல்லாம ஒரு இண்டிவிஜுவல் நபரா அவர் வந்து அந்த பதினஞ்சு சதவீத ஓட்டு, அவரோட டார்கெட் ஓட்டு அந்த பதினஞ்சு சதவீத ஓட்டு தான். அந்த பதினஞ்சு சதவீத ஓட்டுல வந்து எட்டு சதவீதத்தை எடுக்கிறார். அதாவது பாதிக்கு மேல.
அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷன்ல வந்து அது பத்து சதவீதம் ஆகுது. அப்போ பத்து சதவீதம் ஆகுறப்போ நீங்க அந்த அந்த எலெக்ஷன் ரொம்ப குரூஷியலான எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையுமே பாமக எங்க இருக்குமோ அங்கதான் வட மாவட்டங்களில் வெற்றிங்கிற சூழல் இருந்துச்சு. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல பாமக டிஎம்கே கூட்டணி தான் ஜெயிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல பாமக டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிச்சிச்சு. அப்படி தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு வரையும் அந்த பத்தாண்டு காலம் பாமக எங்க இருக்கோ அதுதான் வெற்றி கூட்டணிங்கிற மாதிரி ஒரு செட்டப் இருந்துச்சு. அந்த சிஸ்டத்தை உடைச்சது vijayakanth தான். ஏன் அதை நான் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் ஏழு சீட்டு வாங்கிட்டு ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்கிறாங்க. பட் பல தொகுதிகளில் வந்து பாமக வந்து ஏழு தொகுதியிலுமே வாஸ் அவுட் ஆகுறாங்க. அதற்கு முக்கியமா காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, பாமகவோட ஓட் பேங்கை வந்து vijayakanth அவர்கள் உடைச்சிட்டார். ஏன்னா பத்து சதவீத ஓட்டு முக்கியமா வட மாவட்டங்கள்ல நல்ல ஓட்டு வாங்கியிருந்தார். ஒரு தொகுதிக்கு சராசரியா பதினஞ்சு சதவீத ஓட்டு வாங்கியிருந்தார். அப்போ அந்த பதினஞ்சு சதவீத ஓட்டு தான் வந்து பாமக வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா காமிக்கல. ஏன்னா காமா பாமக ஓட்டு எரோட் ஆகி டிஎம்டிகேக்கு போயிருச்சு. அப்போ வந்து போட்டி வந்து டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு ஆயிடுச்சு. அப்போ தேர்ட் ஃபோர்ஸா டிசைடிங் ஃபோர்ஸா இருந்தது அடிச்சது வந்து ஒரே நேரத்துல ஒரு பக்கம் ஜெயலலிதா, ஒரு பக்கம் கருணாநிதி அவர்களை எதிர்த்துக்கிட்டு, இப்போ பாமக மாதிரி மிலிட்டன் ஃபோர்ஸ், பாமக வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறத தாண்டி அவங்களுக்கு ஒரு will power இருக்கு. அந்த அந்த பா ராமதாஸ் அவர்களை எதிர்கொள்றதும் சாதாரண விஷயம் கிடையாது. பெரிய பவர்ல இருக்கிற நபர்களே வந்து கலைஞர் அவர்களே டாக்டர் ஐயான்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பேசுறக்கூடிய நபர். அப்போ அவங்க அவங்க எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்க்கக்கூடாது, அவங்களோட will power எவ்வளோன்னு பார்க்கணும். அப்படி ராமதாஸ் அவர்களை ஹேண்டில் பண்றதுக்கு கலைஞர் அவர்களே திணறின டயத்துல போல்டா எதிர்கொண்டவர். இப்போ சில நபர்கள் இருப்பாங்க, விளைவுகளை எதிர்பார்க்காம இறங்கி அடிக்கிறது, பின்னால அது பிரச்சனையில வந்து முடியும். பட் ஒரு பொலிட்டீஷியன்ஸ் அப்படி பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து இது எப்படி வரும்னு ரொம்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி செய்வாங்க ஸ்ட்ராட்டஜிக்கலா. பட் ஒரு அடிப்படையில் ஒரு பொலிட்டீஷியன் கிடையாது, ஒரு இயல்பான நபர். முக்கியமா என்ன சொல்லணும்னா மதுரைக்காரன், எதுவும் யோசிக்காம செய்யற நபர், இயல்பா கனெக்ட் ஆகக்கூடிய நபர். இந்த குவாலிட்டி தான் அவர் மக்கள் கிட்ட ரொம்ப கொண்டு போச்சு.
எது மக்களுக்கு தேவையோ அதுக்காக வந்து எதிர்த்து நின்னு போராடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் மட்டும் இருந்தது
எப்படின்னா மக்கள் கிட்ட இவர்கிட்ட போனா ஒரு சொன்னா மனசார செய்வாப்பா அப்படிங்கிற ஒரு எம்ஜிஆர் மக்கள்கிட்ட கனெக்ட் ஆனதும் அவர் தான். அவர் பெரிய ஐடியாலஜிலாம் கிடையாது. எம்ஜிஆர் கிட்ட கொள்கை என்னன்னு கேட்டா அண்ணாயிசம்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய ஐடியாலஜி கிடையாது. ஆனா ஒருத்தர் கஷ்டத்துல வந்து அவர் உதவி பண்ணுவார்ப்பா. அது எப்படின்னா ஒரு மாஸ் கிட்ட கனெக்ட் ஆகுற விஷயம். நீங்க பெரிய ஐடியாலஜி எல்லாம் மாஸ்க் ஆகவே பட மாட்டாங்க. ஒரு முகம், ஒரு அவங்களுக்கு தேவைப்பட்டது செய்யறது, இதைத்தான் மாஸ் வந்து அதைத்தான்
இந்த மனிதாபிமானம், ஒரு மனிதனா இருக்கிறங்கிற அடிப்படை வந்து அவரை தூக்கி விட்டுருக்கு.
எளிய மக்கள் தான் எம்ஜிஆரை பேக் பண்ணாங்க. அதே எளிய மக்கள் கிட்ட அவர் கனெக்ட் ஆனார். அது வந்து கொள்கை, கோட்பாடு, அரசியல்னா அதை தான் பேசுவாங்க. பட் இவர் வந்து தன்னோட மனிதாபிமானத்தால மக்களோட கனெக்ட் ஆனாங்க. அந்த பத்து சதவீத ஓட்டு வந்து நீங்க எந்த பேக்கப்புமே இல்லாம ஓட்டு வந்து பெரிய ஓட்டு. இப்போ நீங்க எடியூரப்பாலாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கம்யூனிட்டி பிளஸ் அவரோட ஐம்பது வருஷம் அரசியல் வாழ்க்கையை வச்சு பத்து சதவீதம் எடுக்கிறாங்க. அப்போ எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாம ஒரு ஒரு நடிகர் வந்து பத்து சதவீதம் எடுக்கிறதுல எங்கேயுமே நடக்காது.
அது மாதிரி ஒரு ஒரு
இது மாதிரி பிரபல நடிகர்கள் நின்னா கூட கிடைக்குமா அப்படிங்கிறது கஷ்டம். இப்ப கமல் வந்து நின்ன உடனேயே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கிடைச்சது எழுத்து.
இல்ல
ஆனா அடுத்த கட்டமா பார்க்கும்போது நகருதல் இருக்குதாங்கிறது கஷ்டம்.
பாலிடிக்ஸ்ல வந்து டைமிங் ரொம்ப முக்கியம். டிஎம்கே ஏடிஎம்கே லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டுல அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அப்பையிலேருந்து ரெண்டு துருவ அரசு. ஒன்று கரிஸ்மாட்டிக் பர்சன். தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ரொம்ப நார்த் இந்தியாவை விட ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டி, ஒரு இண்டிவிஜுவல் சென்ட்ரிக் பர்சனாலிட்டி, கல்ட்டுக்கு தான் பர்சனாலிட்டி. அந்த பாலிடிக்ஸே அதை சென்ட்ரிக் தான் இருக்கும். அப்போ ரெண்டு பர்சனாலிட்டிஸ், ஒரு strong personalities, charismatic personalities plus அமைப்பு வந்து ஒரு வலுவான அமைப்பு, கிராம அளவில் இருக்கிற அமைப்பு ப்ளஸ் மணி, இந்த மூணு விஷயமும் வலுவா ரெண்டு பக்கமும் இருக்கும் காரணத்தால் தேர்ட் ஃபோர்ஸை வரல, வர விடலை. அப்படி ஒருவேளை தேர்ட் ஃபோர்ஸ் வந்தாலும் vijayakanth அவர்களை கொடுத்த vijayakanth மாதிரி ஒரு கல்ட், ஒரு கட்ஸ் இருக்க நபரையே இவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஒரு ஆர்டினரி பர்சன்ஸ்லாம் இந்த நெருக்கடியில தாங்க மாட்டாங்க. நீங்க ஒரு சாதாரணமா ஒரு நீங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கணும்னா சாதாரண நபர் ஆரம்பிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா
ஏதோ ஒரு ஒரு பேக்கப் இருக்க நபர் தான் ஆரம்பிப்பாங்க. நீங்க அரசியலுக்குள்ள நுழைஞ்சாவே அந்த பேக்கப்ல அடிவாங்கும். vijayakanth மாதிரி விளைவுகளை பத்தி கவலைப்படாத நபர்களே பல இழப்புகளை சந்திச்சாங்க. அப்போ யாருமே இறங்க யோசிப்பாங்களா? இப்ப ரஜினி அவர்கள்லாம் வரேன் வரேன்னு சொல்லிட்டு பேக் அடிச்சது காரணம் இதோட ஆழம் உயரம் அவருக்கு தெரியும். சொல்றவங்க என்ன வேணா சொல்லிட்டு போயிருவாங்க. அந்த அந்த நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் கட்ஸா இறங்கின நபர், அந்த கட்ஸுக்கு தான் இந்த மக்கள்.
கண்டிப்பா பிரச்சனைகளை எதிர்கொள்றது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயம்தான்.
ஆஹ்
அது என்ன நடந்தாலும் சரி, மக்களுக்கு பிரச்சனைனா நான் நிப்பேன்னு கூட்டணியில இருந்தப்ப கூட எதிர்த்தவர் இல்லையா?
அவர் கூட அவர் கூட இருக்கு அவர் அவர் கூட இருக்கிறவங்களே அவர் ஒரு முகம் தெரியாத பல நபர்களை எம்எல்ஏ ஆக்கியவர்.
அதிமுகல இருந்தப்ப கூட ஜெயலலிதாவை எதிர்த்தார்.
இப்போ நீங்க டிஎம்கே ஏடிஎம்கேல ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கினா குறைஞ்சது ஒரு இருபது வருஷமாச்சு கட்சி பணி பண்ணியிருக்கணும். பெரிய அளவுல பேக்கப் இருக்கிற நபர்களுக்கு தான் எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்க. அதுதான் நிதர்சனம்.
சாதி பார்க்கணும், பணம் இருக்கணும், இதெல்லாமே நம்ம யோசி வைப்பாங்க திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும்.
எல்லாமே இருக்கு, எல்லா ஃபேக்டர் எல்லா விஷயமே இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ ஒரு முகம் தெரியாத ஒரு இருபத்தொன்பது பேர் எம்எல்ஏ ஆக்கியிருக்காருன்னா அது அவர் கை காமிச்சனாலதான் அவங்க எம்எல்ஏ. அப்படி அவர் உருவாக்கிய நபர்களே அவர் விட்டுட்டு போனாங்க. அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம். பட் அரசியலோட ரியல் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து அவர் பார்த்துட்டு அவரால் அது சீரணிக்க முடியல. எப்படின்னா ஒரு நட்பு வட்டத்துக்குள்ள ஒரு நம்பிக்கையான ஒரு சர்க்கிள் இருந்துட்டு அரசியலோட நெளிவு சுழிவுகளால் அவரால் தாங்க முடியல. அவர் யாரெல்லாம் நம்பி அதிகாரத்துக்கு பவர் கொண்டு வந்தார், அதாவது எம்எல்ஏங்கிறதே ஒரு முகம் தெரியாத நபர் எம்எல்ஏ ஆக்குனது அவரோட எவ்வளவு பெரிய கெப்பாசிட்டி இருக்கணும் ஒரு இருபத்தி ஒன்பது பேரை வந்து கொண்டு வர்றதுக்கு. அப்படி ஆக்கப்பட்டவர்களே அவரை ஏமாத்திட்டு போனோம்னா அதுதான் அவரை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து தான் அவரோட ஹெல்த் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டிக்ளைன் ஆகிட்டே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பிரதமர் மோடி அவர்களை பார்லிமெண்ட்ல பாக்குறப்ப போய் அவர் மேல சாய்வார்.
நீங்க அப்போ அந்த பதிமூணு பதினாலு டயத்துல இருந்து அந்த அரசியலோட உண்மையான ஃபேஸ் வந்து அவர் நெருக்கடிகள் தர தர எமோஷனல் பர்சன்ஸ், ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பர்சன். இப்போ ஏன் நான் ராவுத்தரை இன்வோக் பண்றேன்னா, ராவுத்தர் ரொம்ப ஒரு டெக்னிக்கலான பர்சன், பிரெய்னியா எப்படி இதை எதிர்கொள்ளணும். இவர் வந்து எப்படின்னா யாரையும் வெள்ளந்தி அணுகக்கூடிய நபர். அப்போ அரசியலை ஈஸியா சூழ்ச்சியில மாத்தி மாட்டி விட்டுருவாங்க. அப்படித்தான் அவர் கூட இருக்கிறவங்களே தூக்கி இன்னைக்கும் அவங்க கட்சியை விட்டு விலகல. அவங்க அந்த அந்த ஆண்டுகளுமே கட்சியை விட்டு விலகாம கட்சிக்குள்ள இருந்துட்டே அவருக்கு ஆஹ்
துரோகம்னு ஒரு பெரிய வார்த்தை சொல்லலாமா?
கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா கட்சிக்குள்ள இருந்து கட்சியை ஸ்பிளிட் பண்ணாங்கன்னா ஆன்டி டிஃபெக்ஷன்னால பதவி போயிடும். கட்சி பண்ணாங்கன்னா ஆன்டி டிஃபெக்ஷன்னால பதவி போயிடும். பட் அவங்க கட்சியை விட்டு போகல, பட் கட்சிக்கு எதிராக பேசினாங்க. அப்படிங்கிறப்போ அவர் வந்து அந்த இப்போ ஒரு சாதாரண பொலிட்டிஷியன்னா அதை வந்து கடந்து போயிடுவாங்க, இதுதான் நிதர்சனம், இதுதான் யதார்த்தம் அப்படின்ட்டு. பட் இவரால் அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா இவர் வந்து ஒரு பொலிட்டிஷியன் கிடையாது. ஃபண்டமெண்டலா ஒரு பொலிட்டிக்கல், ஒரு சினி ஃபீல்டுக்கு ஒரு இயல்பு இருக்கிற மாதிரி பொலிட்டிக்கலுக்குன்னு ஒரு இயல்பு இருக்கு. எந்த ஒரு பெரிய பிரச்சனை நடந்தாலும் அதை கடந்து போயிடுவாங்க. அதை இவரால் கடந்து போக முடியல. அது அவரோட ஹெல்த்ல வந்து பெரிய அளவில் டிட்டேரியேட் பண்ணது. ரெண்டாவது, அவருக்கு ஆரம்ப காலங்களில் இருந்த நண்பர்கள் வந்து பின்னால வந்து அவரோட இல்லை. இப்போ அவங்கள அவங்க அந்த என்வாயன்மெண்ட் இல்லாதது வந்து ஒருவேளை அவர் ராவுத்தர் அவர்கள் அவரோட பழைய நண்பர்களா இருந்திருந்தா இந்த பிரச்சனை இன்னமும் ஒரு நல்ல ஒரு ஒரு நம்பிக்கையா ஆன நபர்கள் இருந்திருந்தா அதை வந்து நல்லா சமாளிச்சிருப்பாங்க.
அடுத்த கட்டத்துக்கு அவர் சமாளிச்சு போறதுக்கான ஒரு வழி கிடைச்சிருக்கும்.
ஏன்?